Law Daily channel வா பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது இந்திய வழக்கறிஞர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்ற சட்டத்தில் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று ஒரு சட்டத்தை மத்திய அரசு முன்வைத்திருக்கின்றது. அது வழக்கறிஞர்கள் அனைவராலும் எதிர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர்பான ஒரு சிறிய விஷயத்தை இந்த பதிவின் மூலம் பார்வையாளர்களுக்கு விளக்க விரும்புகின்றேன். இந்த திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் திருத்தச் சட்டமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருத்தச் சட்டத்தில் சுமார் நாற்பது திருத்தங்கள் அறுபத்தி நாலு பக்கத்திற்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருத்தங்கள் அவசியமா என்பதை நீண்ட விவாதத்தின் மூலமாகத்தான் முடிவு செய்ய முடியும். அதற்கான விவாதங்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடைபெறவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு, அது உண்மையும் கூட. ஒன்று. மற்றொன்று மிக முக்கியமானது, இதில் இந்த திருத்தத்தில் மிக முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், இதன் சட்டப்பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சட்டப்பிரிவு ரெண்டில் யார் பிராக்டிசிங் advocate அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்ததில் புதிதாக ஒரு விளக்கம் தர சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுக்கு முன்னால் பிராக்டிசிங் advocate அப்படிங்கிறவர் வந்து Bar Council of India, Bar Council of Puducherry and Tamil Nadu போன்ற அமைப்புகள் பதிவு செய்யப்பட்ட வழக்கறிஞர்கள், தினசரி கோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறவங்க அப்படிங்கிற பொருளோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வழக்கறிஞர் சட்டம் அதை விவரிக்கின்றது. தற்பொழுது பிரிவு ரெண்டில் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் வேலை செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி வழக்கறிஞர் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய உள்நாட்டு வெளிநாட்டு அமைப்புகள் ஆகியவைகளும் பிராக்டிசிங் advocate என்ற பொருள்படுத்தப்படும் அப்படி என்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றது இந்த அரசு. அந்த திருத்தம்தான் என்னை பொறுத்தவரையிலே இந்த சட்டத்தில் முக்கியமாக நடைமுறைக்கு வரக்கூடாது என்ற அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டிய பிரிவு என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் லா ஃபிம், வெளிநாட்டு லா ஃபிம் வரலாம்னா கார்பரேட் கம்பெனி வர்ற மாதிரி, கார்பரேட் கம்பெனி வெளிநாட்டு முதலீடுகள் வர்ற மாதிரி வெளிநாட்டு லா ஃபிம் வந்து இங்கே லோக்கல் சாதாரண வருமானம் குறைந்தவர்களை என்கேஜ் பண்ணிக்கொண்டு தன்னுடைய தொழிலினுடைய த காஸ்ட்டை அதிகமாக்குற ஒரு சூழல் ஏற்படும். பொதுவாக கல்வி, மருத்துவம் போன்றவை கிட்டத்தட்ட கடைச்சரக்காக இந்தியாவில் இன்று மாறிய சூழ்நிலை போன்று நீதியும் எதிர்காலத்தில் கடைச்சரக்காக வலுத்தவனும் கையில் பணம் அதிகம் உள்ளவனுமே பெறக்கூடிய கடைச்சரக்காக சாமானியன் நெருங்க முடியாத சூழலை கொண்டு வந்துவிடும். எனவே இருந்த தற்பொழுது இருந்த நிலையே தொடர்ந்து இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வழக்கறிஞர் சட்டப்பிரிவு இரண்டில் தொடர்ந்து நிறுவ நிலவ வேண்டும் என்பதை அனைத்து வழக்கறிஞர்களும் வலியுறுத்த வேண்டும் என்பது என்னுடைய பணிவான கருத்து. ஒன்று. இன்னொ இன்னொரு பிரிவு முக்கியமானது முன்னூற்றி முப்பத்தைந்து ஏ. அதில் வழக்கறிஞர்கள் போராடுவது சம்பந்தமாக உரிமை இல்லை என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது ஏற்றுக்கொள்ள முடியாது. போ போராடுவது என்பது அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமை. போராடுவதை தடுக்கக்கூடிய உரிமை என்பது வந்து ஏகபோக அரசு, கொடுங்கோல் அரசுகளுடைய கொள்கைகளாகத்தான் இருக்க முடியுமே தவிர ஒரு ஜனநாயக அரசினுடைய கொள்கையாக இருக்க முடியாது. அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வழக்கறிஞர்கள் அதையும் பிரதானமாக நீக்குவதற்கு அழுத்தம் கொடுத்து போராட வேண்டும். மற்றும் இன்றும் பல்வேறு திருத்தங்கள், முப்பத்தி எட்டு திருத்தங்கள் இதுபோல இது இருக்கின்றன. அவைகளை நன்கு விவாதித்து முடிவு செய்ய வேண்டும். இன்று பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த அந்த பில்லை திரும்ப திரும்ப வாங்கியிருக்காங்க மத்திய அரசு. இதே மாதிரி கிரிமினல் மூன்று சட்டத்தை திரும்ப வாங்கிட்டு எதிர்கட்சிகள்லாம் நீக்கிட்டு திரும்ப நிறைவேற்றின மாதிரி ஒரு சூழ்நிலை இதிலும் வந்துடக்கூடாது என்பதை வழக்கறிஞர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் அனைத்து வழக்கறிஞர்கள் சமூகத்திற்கும் மக்களுக்கும் இதை கவனத்தில் கொண்டு வருகின்றேன். இது வழக்கறிஞர்களுக்கான பிரச்சனை மாத்திரம் கிடையாது, பொதுமக்களுக்கான பிரச்சனை. பிரிவு ரெண்டில் கார்பரேட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவங்கள்லாம் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும், வெளிநாட்டு நிறுவனங்கள் வக்கீல் நிறுவனங்களை இங்கு நடத்தலாம், வழக்கறிஞர் தொழிலை இங்கு நடத்தலாம் என்ற அனுமதியும் சாமானிய மக்களுக்கு வழக்காடும் செலவை மூன்று மடங்கிலிருந்து பல மடங்கு உயர்த்திவிடும். எனவே சாமானிய மக்கள் இந்த திருத்தத்தின் மூலம் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் என்பதை வழக்கறிஞர்கள் சாமானிய மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதையும் இதன் மூலம் பதிவு செய்கின்றேன். எனவே வழக்கறிஞர் திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று மாநில அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றும் என்பதை இதன் மூலம் வலியுறுத்துகின்றேன். அனைத்து வழக்கறிஞர்களும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையுடன் மேற்படி திருத்தச் சட்டத்தை அரசு முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும் என்பதற்கு வலியுறுத்தி போராட வேண்டும் என்று வேண்டுகின்றேன், விண்ணப்பிக்கின்றேன். வணக்கம், நன்றி.